அந்த நாள் ஒரு கிராமத்தின் மையத்தில் கூட்டம் கூடியிருந்தது. ஒரு பெண்ணை அவர்கள் நடுவில் நிறுத்தினார்கள். அவள் பாவம் செய்தவள் என்று குரல்கள் ஒலித்தன. கற்கள் கையில் ஏந்திய மக்கள் அவளை நோக்கி நின்றார்கள். அவள் பயந்து அழுதாள். யாரும் அவளை காப்பாற்றவில்லை. அப்போது இயேசு மெதுவாக வந்தார். மக்கள் அவரை நோக்கி நின்றார்கள். ஆனால் அவர் அமைதியாக மண்ணில் குனிந்து எழுத ஆரம்பித்தார். அனைவரும் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். பிறகு அவர் தலை நீட்டி மெதுவாக சொன்னார், உங்களிலே பாவம் செய்யாதவர் முதலில் கல்லை எறியட்டும். அந்த வார்த்தை காற்றில் ஒலித்தது. ஆனால் மக்களின் இதயத்தில் தீண்டியது. அவர்களது கண்கள் மாறின. மனம் தளர்ந்தது. ஒருவரின் கல் தரையில் விழுந்தது. பின்னர் மற்றவர்களின் கற்களும். ஒருவர் பின் ஒருவர் மௌனமாக அங்கிருந்து சென்றார்கள். அந்த பெண் மட்டும் அங்கு நிற்க இயேசு அவளை நோக்கி பார்த்தார்.
Please forgive me.
அவர் முகத்தில் அன்பும் அமைதியும் மட்டுமே இருந்தது.
Your sins are forgiven. Be blessed, my child.
இயேசு கூறினார், நான் உன்னை குற்றம் சாட்டவில்லை. இனிமேல் பாவம் செய்யாதே. அவளது கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் அது துக்கத்தின் கண்ணீர் அல்ல, மன்னிப்பு பெற்ற மகிழ்ச்சியின் கண்ணீர். மன்னிப்பு அது ஒரு மனிதனை மாற்றும் சக்தி. அதுவே தேவனின் அன்பின் முகம்.
Tamil Faith YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.